9 லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃப் வாரியம் வச்சிருக்குது. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே டிஃபென்ஸுக்கு அப்புறம் வக்ஃப் வாரியம் தான் அதிக நிலம் வச்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து சிரிக்கணும். ஏன்னா 3 ஸ்டேட், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, 3 ஸ்டேட்ல இந்து அறநிலைத்துறை மாதிரி இருக்கு இல்லையா எல்லா ஸ்டேட்லயும். இதற்கு கீழே இருக்கிற நிலைமை 11 லட்சம் ஏக்கர். அதாவது பாப்புலேஷன் கம்மியா இடம் கம்மியா இருக்கிற ஸ்டேட்லயே உங்களுக்கு 11 லட்சம் ஏக்கர் வெறும் 3 ஸ்டேட்லயே இருக்குதுன்னா ஒட்டுமொத்த நாட்டில் இந்துக்கள் கோயில்கள்கிட்ட எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து இது வந்து ரயில்வேக்கு அப்புறம் டிஃபென்ஸ்க்கு அப்புறம் சொல்றதுல எந்த ஆதாரமும் கிடையாது. இதை வந்து ஆதாரம் இல்லாம வந்து மந்திரி வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாரு. இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாதவருக்கும் இருக்கிற இணைப்பை துண்டிக்க பாக்குறாங்க. அது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கடவுளுக்கு கொடுக்குறது, தானமாக கொடுக்குறது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த வக் நிலங்களுக்கு ஓனர் வந்து இஸ்லாமியர்களோ இல்லை அந்த வக்வாரியத்தில் இருக்கவங்களோ இல்லை ஜமாத்தில் இருக்கவங்களோ கிடையாது. அது கடவுளுக்கு சொந்தம் தான் எழுதிருக்கும். அதில் நீங்கள் வந்து என்னடா கடவுளுக்கு சொந்தம்லாம் எழுதுவாங்களான்னு யோசிப்பீங்க. நம்ம ஆக்சுவலி பாபர் மசூதி தீர்ப்படுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பாபர் மசூதி வழக்கில் ஒன் ஆஃப் the மனுதாரர், ஒன் ஆஃப் the petitioner வந்து ராமர், சிறுவயது Ramar, one of the petitioner Ram Lalla அப்படிங்கிற அந்த சின்ன வயசு ராமர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மனுதாரர். அப்படி இருக்கும்போது இந்திய சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது. அதாவது 5 வருஷமாவது நீங்கள் இஸ்லாமியராக இருந்தால் மட்டும்தான் நிலம் கொடுக்க முடியும். அப்பயே என்ன ஆயிடுச்சு, நீங்க வந்து துண்டிக்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்குமான இணைப்பை துண்டிக்கிறீங்க. இது மற்றவர்களுக்கு இணைப்பை துண்டிக்கிறது அப்படின்றது இல்லாம உங்களோட சொத்துரிமை, இப்போ நீங்க ஒரு இந்து, உங்க சொத்தை என்ன பண்ணுங்கிறதுக்கு உங்களுக்கு தான் உரிமை இருக்குது. நீங்க எப்படி சொல்லலாம், ஒரு அரசு வந்து சுபாஷ் நீங்க வந்து உங்கள்ட்ட சொத்து இருக்குது, நீங்க இந்த ஏரியால வந்து 9 பேர் கொடுக்கலாம், மிச்சம் இருக்கிற 2 பேருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு எப்படி சொல்றது? அரசாங்கத்துக்கு அந்த உரிமையே கிடையாது. ஆனா இப்ப வக்ஃப் திருத்த சட்டத்தின்படி இது இஸ்லாமியர் உரிமையில மட்டும் கை வைக்கல, உங்க இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லார் உரிமையிலும் கை வைக்குது. நீங்க வக்குக்கு கொடுக்க முடியாது. ஏற்கனவே பாபர் மசூதி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமே சாய் தீபக் போன்ற வழக்கறிஞர்கள் 40,000 இடங்கள்ல, எவ்வளோ 40,000 இடங்கள் சர்ச்சு மசூதி இருக்கிற இடமெல்லாம் நாங்க வந்து மீட்டெடுக்க போறோம் திருப்பியும். பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில் கட்டின மாதிரி கோயில்கள் இருந்த இடத்துல மசூதி இல்லை வந்து புத்த விஹாரு சர்ச்சு கட்டியிருக்காங்க, எல்லாத்தையும் தரமட்டமாக்க போறோம் கேஸை போட்டுன்றாங்க. அப்போ இந்த வக்ஃப் பை யூஸை வந்து இவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பலாயிரம் மசூதிகளை இவங்க இடிக்க கிளம்புறாங்க அப்படின்றதுக்கு இப்போ ஏற்கனவே இண்டிகேஷன் பார்த்துக்கலாம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்து அறநிலையத்துறை அதில் வந்து பல்வேறு சர்ச்சைகள் வரும், பல பிரச்சனைகள் வரும், அது மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் அதை பற்றி பேசும்போதெல்லாம் இப்போது இஸ்லாமியர்கள்லாம் சுதந்திரம் விட்டுருக்கீங்களே, வக்ஃப் வாரியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்ற கொஷின்ஸு வந்து எப்பவுமே கேட்பாங்க எதிர் திசையில் இருக்கிறவங்க. இப்போ அது மாதிரி பார்க்கும்போது இப்போது வகுஃபு திருத்த மசோதா அப்படின்னு ஒரு மசோதா வந்து பாஜக எடுத்துகிட்டு வருது. அது பல்வேறு சர்ச்சைகளுக்கு வந்து வழிவகுக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது இத்தனை நாள் அவங்க ஏமாத்திட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் நல்லது தான் செய்கிறோம், அந்த சொத்துக்களை வந்து நாங்கள் பாதுகாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, வக்ஃபு அதாவது இஸ்லாமியர்கள் இருக்கிற மாஃபியாக்கள் கைவசம் வந்து வக்ஃப் வாரியம் இருக்குது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து இது வந்து எங்களுடைய மதத்தில் வந்து இது தலையிடுது, எங்களுக்கு வந்து தெரியும் இது எப்படி இது பண்ணணும், எப்படி இதை கையாளணும், எப்படி இதை வந்து திறனாக வந்து மேம்படுத்தணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற இந்த பக்கம் இருக்குது. என்ன திருத்த சட்ட மசோதா அது, என்ன பிரச்சனை இருக்குது அதில்?
சந்தானம் ஒரு ஜோக் சொல்லுவார் இல்லையா, அவனுக்கு வா மேலாம் அக்கறடா இவன் மேலே காண்டு அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ வந்து இஸ்லாமிய பெண்களுக்காக நாங்கள் வந்து ஏங்குறோம், இல்லை இஸ்லாமியர்களில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஏங்குறோம்னு பாஜக சொல்கிறதெல்லாம் எவ்வளோ கேலி கூத்தாக இருக்குன்னா, அவங்களுக்கு பெண்கள் மேலாம் அக்கறை இல்லை. நீ பில்கிஸ் பானு மாதிரி வந்து கேஸை பண்ணிட்டு உட்காந்துருக்கிற, ஆசிஃபா மாதிரி கேஸை பண்ணிட்டு உட்காந்துருக்கிற, நீ வந்து பெண்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்லி முத்தலாக் சட்டம் கொண்டு வருது. அதே போல் இஸ்லாமியர்களை நாடு ஃபுல்லாக நீ வந்து என்ரோச்மெண்ட், அதாவது வந்து நடைபாதையில் வந்து இவங்க கடை போட்டுருக்குறாங்க, இல்லை வீடை வந்து முறைகேடாக கட்டியிருக்காங்கன்னு நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு புல்டோசர் விட்டு இடிச்சுக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் நிலத்தை பற்றி பேசலாமா அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நம்ம பிஜேபி அணுக வேண்டியிருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, எடுத்தெடுப்பில் எப்படி இவங்க இதை பற்றி பிரச்சாரம்னா நான் ஏதோ அல்லு சில்லு பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் சொல்ல, பிஜேபி தலைவர்கள் இதற்கான மினிஸ்டர் இவங்க பிரச்சாரம் பண்ணுவதே பாருங்கள், 9 லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃப் வாரியம் வச்சிருக்குது. முதல்ல இந்த 9 லட்சம் 11 லட்சம் இதுக்கெல்லாம் கணக்கு ஒழுங்காக கிடையாது. அதே இனிமேல் தான் கணக்கே போடணும் அப்படின்றது வேற மேட்டர். சரி, 9 லட்சம்னே கூட வச்சுக்கோங்க. 9 லட்சம் இருக்குது வக்ஃப் வாரியத்துக்கிட்ட. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே டிஃபென்ஸுக்கு அப்புறம் வக்ஃப் வாரியம் தான் அதிக நிலம் வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து சிரிக்கணும். ஏன்னா 3 ஸ்டேட்டு, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, 3 ஸ்டேட்டில் இந்து அறநிலைத்துறை மாதிரி இருக்கு இல்லையா எல்லா ஸ்டேட்லேயும். இதற்கு கீழே இருக்கிற நிலைமை 11 லட்சம் ஏக்கர். அதாவது பாப்புலேஷன் கம்மியாக இடம் கம்மியாக இருக்கிற ஸ்டேட்லேயே உங்களுக்கு 11 லட்சம் ஏக்கரை வெறும் 3 ஸ்டேட்லேயே இருக்குதுன்னா, ஒட்டுமொத்த நாட்டில் இந்துக்கள் கோயில்கள்கிட்ட எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மொத்தமாக நாடு முழுக்க இஸ்லாமியர்களை சேர்த்தாலே 9 லட்சம் ஏக்கர் தான் அப்படின்னும் போது இவங்க வந்து இது வந்து ரயில்வேக்கு அப்புறம் டிஃபென்ஸ்க்கு அப்புறம் சொல்கிறதுல எந்த ஆதாரமும் கிடையாது. இதை வந்து ஆதாரம் இல்லாமல் வந்து மந்திரி வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு. அப்புறம்
இல்லை, இந்த விஷயத்தையே வந்து இஸ்லாமிய தலைவர்களே வந்து இதை பெருமையாக தானே பேசுகிறாங்க. இப்போ அதுதான் வந்து அவங்களை கண்ணை உறுத்துது. ரயில்வே டிஃபென்ஸுக்கு அடுத்தது இஸ்லாமியர்களிடம் இவ்வளோ சொத்து இருக்குதான்னு தான் அவங்க கண்ணே உறுத்துது அப்படின்ற மாதிரி தான் இவங்களும் பேசுகிறாங்க.
இல்லை, இவங்க அதான் சொல்கிறேன், சில பேர் வந்து இந்த பிரச்சாரத்தில் வந்து நம்மளுக்கும் பெருமை இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஆண்ட சாதிகள் பேசுவாங்க இல்லையா, டேய் அவனை கலாய்க்கிறான்டா, அது புரியாமல் ஏன்டா நீ தூக்கிட்டு சுற்றுறோன்னு நம்ம ஆண்ட சாதிகளை கேட்குறோம்ல, அந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்குள்ளேயும் இந்த கிளைமை வந்து ஒழுங்காக இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் அதை பற்றி பெருமையாக நினச்சிக்கிற ஆட்களும் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு உண்மை, அரை உண்மை இருக்கும் இல்லையா, எல்லா பொய்ய பரப்புலையும் ஒரு அரை உண்மை இருக்கும் இல்லையா. இவங்களுக்கு நிஜமாலுமே இந்த நிலங்கள் கண்ணை உறுத்துது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நிசாம் காலத்திலேருந்து முகலாயர்கள் காலத்திலேருந்து இங்கே மசூதி கட்டினதாகட்டும் இல்லை நிலங்கள் இருக்கிறதாகட்டும் பார்த்தீங்கன்னா சிட்டியில் ப்ரைம் லொக்கேஷன்ஸில் இருக்கும்.
இஸ்லாமியர்களோட இந்த வக்ஃப் நிலம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா வந்து அர்பன் லொக்கேஷன்ஸில் இருக்குது. ஹைதராபாத்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சார்மினார் சுற்றி பெரிய பெரிய நிலங்கள் இருக்குது. இப்போ அதையெல்லாம் கையகப்படுத்தணும் தான் இவங்க ஆசைப்படுறாங்க.
தமிழ்நாட்டிலே மவுண்ட் ரோட்ல இருக்குது.
மவுண்ட் ரோட்டில் ஏகப்பட்டது, உங்களுக்கு ராயப்பேட்டையில் ஏகப்பட்டது வக்ஃப் நிலம் இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த மாதிரி ஹை வேல்யூ இருக்கிறது தான். இப்போ இவங்க வந்து புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்து பல நூறு கோடிகள் போகுதுன்னு சொல்கிறாங்க. புக் வேல்யூலாம் பார்த்தீங்கன்னா 60,000 கோடி கிட்ட போகும் நில வேல்யூ. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அதுதான் பாஜகவுக்கு அதுதான் கண்ணை உறுத்துது. இப்போ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கரெக்டான கிளைம். இவங்க ஒரு பின்பத்தை என்ன கிரியேட் பண்ணாங்கன்னா, வக்ஃப் சட்டத்தை இது வரைக்கும் திருத்தவே கிடையாது, முகலாயர் வந்த காலத்துலேருந்து வக்ஃப் சட்டம் அப்படியே இருக்குது அப்படின்னு. வக்ஃப் சட்டம்ன்றது வந்து இந்த 20ஆம் நூற்றாண்டில் 1913லேயோ 14லேயோ கொண்டு வந்தது தான். அதுக்கப்புறம் அது பல திருத்தங்கள் பட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா 1995 கொண்டு வந்த திருத்தம் வந்து ஒரு பெரிய திருத்தம். 95ல் அந்த திருத்த சட்டம் வந்து எல்லாத்தாலையும் பாராட்டப்பட்ட சட்டம். அது இஸ்லாமியர்களாலும் சரி, இஸ்லாமியர்களில் வந்து இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இஸ்லாமியர்களே சில பேர் வந்து அதில் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது அதுலேருந்து லாபம் பார்க்க பார்க்குறாங்கன்னு அவங்கெல்லாம் விமர்சிச்சா அந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு நல்ல சீர்திருத்தமாக இருந்தது அப்படின்னு வரவேற்கப்பட்ட சட்டம் அது. அதில் நிறைய கன்சர்ன்ஸ் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை லட்சம் ஏக்கரில் அவங்களுக்கு ரெவன்யூன்னு வருது, இன்கம்னு வருது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அதுலேருந்து வர வாடகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ சச்சார் கமிட்டி அறிக்கை என்ன சொல்லுச்சு அப்படின்னா, சச்சார் கமிட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும், மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்து இஸ்லாமியர்கள் மேம்பாடுக்காக அவங்க வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி. அது சில ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, பல இடங்களில் தலித்துகள் பழங்குடியினருக்கும் கீழே இருக்கிறாங்க சில சில கூறுகளில், குறிப்பாக பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டு, தொழில் முனைவதெல்லாம் அது கீழே இருக்காங்க. வறுமையாக பார்த்தா பழங்குடியினரும் தலித்துகளும் இஸ்லாமியருக்கு கீழே இருந்தாலும் இந்த மாதிரி கூறுகள் அவங்களுக்கு கீழே இருக்கிறதுனால வக்ஃப் நிலங்கள், சும்மா இருக்கிற நிலங்களை வந்து இவங்களோட தொழில் பண்ணுறதுக்கோ இல்லை இவங்களுக்கு வாடகை கூடுவதற்கோ இந்த மாதிரியான நடவடிக்கைகளால் இஸ்லாமிய சமூகத்தை பொருளியல் ரீதியாக முன்னுக்கு கொண்டு வரதுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை பிஜேபி கையில் எடுத்துக்கிச்சு.
அதை தான் நீங்கள் சரியாக பண்ணல, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாங்க.
நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற சாக்கில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலமும் இவங்க கையில் இல்லாத மாதிரி பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ முதல்ல பாருங்கள், இங்கேயும் பெண்கள் அப்படின்னு கொண்டு வராங்க. அதாவது பாருங்கள், இதை நாங்கள் வந்து திருத்தறதுக்கு காரணம் இஸ்லாத்தில் வந்து ஆணாதிக்கம் பயங்கரமாக இருக்குது, அதனால் பெண்களுக்கு இடம் கொண்டு வரணும். என்ன ஒரு கேள்விக்கு வந்துன்னா, 1995 கொடுத்த சட்ட திருத்தத்திலேயே செக்ஷன் 14 2 பெண்களுக்கு இடம் இருக்குது. ஆனால் அதை இவங்க முடக்குறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் 2ன்னு இருக்குது, பாஜக கொண்டு வந்த சட்ட திருத்தத்தில் மேக்சிமம் ஆஃப் 2ன்னு இருக்குது. நீ ரெண்டோட சுருக்குற, அங்கே ரெண்டாவது வைக்கணும்னு இருக்குது. ஆச்சா, இது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் மெயினாக இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாதவருக்கும் இருக்கிற இணைப்பை துண்டிக்க பார்க்குறாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வக் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது கடவுளுக்கு கொடுக்குறது, தானமாக கொடுக்குறது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த வக் நிலங்களுக்கு ஓனர் வந்து இஸ்லாமியர்களோ இல்லை அந்த வக் வாரியத்தில் இருக்கவங்களோ இல்லை ஜமாத்தில் இருக்கவங்களோ கிடையாது. அது கடவுளுக்கு சொந்தம் தான் எழுதியிருக்கும். அதில் நீங்கள் வந்து என்னடா கடவுளுக்கு சொந்தம்லாம் எழுதுவாங்களான்னு யோசிப்பீங்க. நம்ம ஆக்சுவலி பாபர் மசூதி தீர்ப்படுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாபர் மசூதி வழக்கில் ஒன் ஆஃப் the மனுதாரர், ஒன் ஆஃப் the petitioner வந்து ராமர், சிறுவயது Ramar one of the petitioner, Ram Lalla அப்படிங்கிற அந்த சின்ன வயசு ராமர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மனுதாரர். அப்படி இருக்கும்போது இந்திய சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது. அப்போ கடவுளுக்கு தான் அது சொந்தம் அப்படின்றது வக்கு. இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு நிறைய இடத்துல தெரியும், ஹிந்து மக்கள் இருக்கிற ஏழைகளுக்காக பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கறதுக்கு இஸ்லாமியர்கள் வந்து நிலம் கொடுத்துருப்பாங்க. அதே போல் இஸ்லாமியர்கள் ஒரு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்துக்கள் நிலத்தை எழுதி கொடுப்பாங்க. குறிப்பாக இந்த வெள்ள நடவடிக்கை எப்போ இல்லை வந்து ஏதாவது அந்த காலத்தில் இது நடக்கும், பசி பட்னி பஞ்சம்லாம் இருக்கும்போது மசூதியில் வந்து சோறு போட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால நிலம் எழுதி கொடுத்துருப்பாங்க.
டிசாஸ்டர்
அப்போ அதெல்லாம் பார்த்து இந்துக்கள் வந்து நிலத்தெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அப்போ இந்த டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது வந்து எல்லா சமூகங்களுக்கும் சுமூகமாக இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வக்குக்கு வந்து ஒரு நான் முஸ்லீம் நிலத்தை கொடுக்க முடியாது. He should be at least 5 years of practising Muslim. அதாவது 5 வருஷமாவது நீங்கள் இஸ்லாமியராக இருந்தால் மட்டும்தான் நிலம் கொடுக்க முடியும். அப்பயே என்ன ஆயிடுச்சு, நீங்கள் வந்து துண்டிக்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்குமான இணைப்பை துண்டிக்கிறீங்க. இது மற்றவர்களுக்கு இணைப்பை துண்டிக்கிறது அப்படின்றது இல்லாமல் உங்களோட சொத்துரிமை, இப்போ நீங்கள் ஒரு இந்து, உங்கள் சொத்தை என்ன பண்ணுங்கிறதுக்கு உங்களுக்கு தான் உரிமை இருக்குது. நீங்கள் எப்படி சொல்லலாம், ஒரு அரசு வந்து சுபாஷ் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சொத்து இருக்குது, நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து 9 பேர் கொடுக்கலாம், மிச்சம் இருக்கிற 2 பேருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு எப்படி சொல்கிறது? அரசாங்கத்துக்கு அந்த உரிமையே கிடையாது. ஆனால் இப்போ வக்ஃப் திருத்த சட்டத்தின்படி இது இஸ்லாமியர் உரிமையில மட்டும் கை வைக்கல, உங்கள் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லார் உரிமையிலும் கை வைக்குது, நீங்கள் வக்குக்கு கொடுக்க முடியாது. இது இந்த கமிட்டியில் நான் முஸ்லீம்ஸை கொண்டு வரணும். எப்படி வக்ஃப் போர்டில் வந்து நான் முஸ்லீம்ஸுக்குன்னு இடம் வேணுமா? நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் இந்து அறநிலைத்துறையில் இந்துக்கள் கைக்கே கோயில்கள் திரும்பணும்னு சொல்கிறீங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, ப்ராக்டிசிங் ஹிந்துவாக தான், ஹிந்து கூட கிடையாது. நீங்கள் இந்து அறநிலைத்துறையில் இருக்கணும், ப்ராக்டிசிங் இந்துன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் டெய்லி சாமி கும்பிட்றவரும் ப்ரூவ் பண்ணாதான் உங்களுக்கு இந்து அறநிலைத்துறையில் இருக்க முடியும். அந்த கிரிட்டேரியாவே உங்களுக்கு போதலைங்கிறீங்க. நீங்கள் ஓபிசி தலித்தில் இருக்கவே கூடாது, வெறும் பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்கணுன்றீங்க. ஆனால் இங்கே வக்ஃப் போர்டில் உங்களுக்கு நான் முஸ்லீம்ஸ் வேணும், நீங்கள் நியமிக்கிற ஆட்கள் வேணும், எல்லாமே வேணும்னு கேட்கறது எவ்வளவு முரணாக இருக்குது அப்படிங்கிறது.
இல்லை, வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும்ல. இப்போ அவங்களுக்குள்ளேயே இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் வரலாம். இப்போ வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் போகும்போது ஒரு பயம் இருக்கும்.
சரி, அப்போ இந்து அறநிலையத்துறையிலையோ எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வைக்கிறோம் அப்படின்னு ஒத்துப்பீங்களா?
அது
முதல்ல ஓபிசி தலித்தை ஒத்துக்கிறீங்களா? அனைத்து சாதியும் அர்ச்சகராகணுன்றதை ஒத்துக்கல. ஆனால் வக்ஃப் வாரியத்தில் திருத்தம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓபிசி முஸ்லீம்க்குன்னு இடம் ஒதுக்கணும்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஓபிசி முஸ்லீம்கள் வரணுங்கிறது நியாயமான கோரிக்கை. ஆனால் அங்கே ஓபிசி முஸ்லீம்கள் வருவதுக்கு தடையெல்லாம் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பயும் வக்ஃப் வாரியத்தில் ஓபிசி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, நீ அவங்களாம் இல்லாதது போல நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்கிற மாதிரி சட்டத்திட்டத்தை கொண்டு வர, இங்கே நீ வந்து அங்கே தடையே இல்லாத போதே ஓபிசி கொண்டு வரணும்னு கேட்குறியே, இங்கே தடையே இருக்குது, அந்த தடையை உடைப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்று. இந்த வித்தியாசத்தை பாருங்கள். நான் நீங்கள் கரெக்டாக வந்து ஆரம்பத்தில் இந்து அறநிலையத்துறை எடுத்து கொடுத்ததுனால சொல்கிறேன். இன்னொன்று, வக்கு சட்டப்படி அந்த வக்கு வாரியத்தில் இருக்கிறவர் தான் எந்த நிலத்தை வேணாலும் அவர் வக்குன்னு எழுதிக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து பாஜக முன்னெடுக்குது. அதுக்கு வந்து கேஸாக ஏதோ ஒரு கோயில் நிலம் வந்து வக்கில் இருக்கிறதா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அது ஒரு இடத்துல போயிட்டு இருக்கு. அதை வச்சுட்டு பாருங்க, எதை வேணாலும் வக்குன்னு சொல்லிக்கலாம் அவங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா, அப்படி எதை வேணாலும் வக்குன்னு சொல்லிக்க முடியாது. அந்த வக்கு அதிகாரி தனக்குன்னு வக்குன்னு எழுதுவார், இது வக்கு நிலம்னு எழுதுவார். அதுக்கப்புறம் ஒரு சர்வே கமிஷனர்கிட்ட போவோம். அந்த சர்வே கமிஷனர் எழுதி அது அரசாங்கம் ஸ்டேட் கவர்மெண்ட்டை போய் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் கெசட்டில் வந்து அது வக்கு நிலம்னு வரும் ஆச்சுங்களா. இது இந்த ப்ரொசீஜர் அப்படியே இந்து அறநிலையத்துறையில் இருக்கிற ப்ரொசீஜர் தான். இந்து அறநிலையத்துறையிலையும் ஒரு அந்த ஹிந்து என்டோமெண்ட் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இது எங்களுக்கான நிலம்னு சொல்லுவார். அது திருப்பி ஒரு அப்ரூவலுக்கு போகும்.
அதனால் நான் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நாங்கள் இதை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் குரூப் 2 வேணால், நீங்கள் இன்னும் பெரிய உயர் அதிகாரி என்ன பண்ணுங்கன்னா ரிட்டையர்டு ஜட்ஜ் வச்சு ஒரு கமிட்டியை போட்டுக்கோங்க, இந்த மாதிரி வைங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்னு சொல்லும்போது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ ஏன் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறேன்னா, நீங்களே ஒரு வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கும் போது அந்த வழக்கை நீங்களே விசாரிக்க முடியாது, கரெக்டுங்களா? அதே போல் ஒரு மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிறவர் ஏன் வக்ஃப் வாரியத்தில் நிலங்களை வந்து அப்ரூவ் பண்ணுற இடத்துல இருக்க முடியாதுன்னா, எல்லா இடத்துலையும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் வக்குக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஹிந்து அறநிலைத்துறைக்கும் போட்டி நிலவுது. இது எங்கள் நிலம், இது உங்கள் நிலம். டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி வந்து 10 வருஷமாக வந்து பெரிய பெரிய கேஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த வக்வாரிய சட்டத்துக்கு ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைச்சாங்களா, கூட்டுக்குழு அமைச்சாங்க இல்லையா? முதல்ல போய் பெட்டிஷன் கொடுத்தது டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி தான், இத்தனாயிரம் ஏக்கர் எங்களுது அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு 100 ஏக்கர் வந்து வக்கு நிலம்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை இது வந்து சிட்டி கார்பரேஷனுக்கு சொந்தம் அப்படின்னா யாரை ஃபேவர் பண்ணுவார் மாவட்ட ஆட்சியர்? அப்போ அங்கே கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் அவரை வந்து அசைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இப்போ இன்னொன்று ஒரு ஆபத்துக்குரியதாக நானே பார்க்குறேன். அதை அதாவது இத்தனை நாள் வந்து அந்த இடத்த யாருமே உரிமை கோர முடியாது. ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம், குத்தகைக்கு எடுத்துக்கலாம், அதில் வச்சு வியாபாரம் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், இவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த திருத்த மசோதாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் 12 வருஷத்துக்கு மேலே அந்த நிலத்தை வந்து அவர் கைவசம் வைத்திருந்தால் அவர் அந்த நிலத்தின் மேலே உரிமை கோர முடியும்னு சொல்கிறாங்க.
இன்ஏலியனபிள்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து பஞ்சமி நிலத்தை பற்றி படிச்சிருப்பீங்க. ஒருக்கா வந்து அது வந்து பஞ்சமி நிலம் அப்படின்றது வந்து ஒரு பட்டியல் சாதியினருக்கு போயிடுச்சுன்னா அதை அவர் வந்து வேற யாருக்குமே விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, அதை அவர் விட்டுட்டு போகிறதுன்னு சொல்ல முடியாது. அப்படி தான் வக்கு நிலமும். இன்னும் சொல்லப்போனால் பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது ஒருத்தர் பேரில் இருக்கும். வக்கு நிலம் அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது கதவுல கொடுத்தது அப்படின்றதுனால எந்த ஒரு மனிதருமே வாங்கி விற்க முடியாது. இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது எதெல்லாம் யூஸ்ல இல்லை. இப்போ ஏற்கனவே நம்மளுக்கு பிரச்சனை என்ன, யூஸாக இல்லாமல் நிலம் பல்லாயிரம் ஏக்கர் வச்சுருக்காங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கிறது தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ணாமல் அதை எடுத்து கையகப்படுத்தி வேறு ஆட்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க. ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா இதில் ரொம்ப முக்கியமான வக் பை யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பல நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் நிலம், மசூதி, சர்ச்சை விட்டலாம். ஏன்னா சர்ச்சுக்கு வந்து வேற ஏன் வந்து வக் வாரியம் இருக்குது இவங்க வந்து கேட்பாங்க இல்லையா? யூஸ்வலி வக்குன்னு வாரியம் இருக்குது, இந்து அறநிலையத்துறை இருக்குது, நம்மளே கூட பேசியிருக்கோம். ஏன் சர்ச்சுக்கு அந்த மாதிரி போர்டு இல்லைன்னு கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிள். அது வந்து கோயில்கள் அப்படின்றது மன்னர் ஆட்சி கீழே இருந்துச்சு, அதே போல் வந்து மசூதிகள் மன்னர் ஆட்சி கீழே இருந்துச்சு. எதெல்லாம் மன்னர்கள் கீழே இருக்கோ அதெல்லாம் அரசுக்கு வந்துருச்சு. ஈசா யோகா அரசுக்கு போகலை, ஏன்னா அது அரசர் உருவாக்குனதில்லை. அதே போல தான் சர்ச்சுங்கிறத அரசு எந்த காலகட்டத்திலுமே இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம்னா ஒரு கிறிஸ்டியன் அரசாங்கம், அதனால வந்து சர்ச்சை உருவாக்கு, சர்ச்செல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கம் உருவாக்கலை, இங்கேருந்து மிஷினரிகள் உருவாக்குனாங்க. இன்னும் சொல்லப்போனால் கிழக்கிந்திய கம்பெனி வந்து மிஷினரிகளை ஒரு குறிப்பிட்ட 10 ஆண்டுகளுக்கு வந்து தடை பண்ணி வச்சிருந்துச்சு, நீங்கள் வந்து மத பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா சர்ச்சுக்கு இருக்கிற மாதிரி டாக்குமெண்ட் வந்து கோயில்களுக்கும் வக்குக்கும் நிறைய இடங்கள் இருக்காது. அவங்க வந்து பல நூறு ஆண்டுகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றனால அது வக்கு நிலம்னு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கும். இதை வந்து சுப்ரீம் கோர்ட் அங்கீகரிக்குது. எங்கே அங்கீகரிக்குன்னா திருப்பியும் ராமர் கோயில் இந்த பாபர் மசூதி தீர்ப்புலேயே அங்கீகரிக்குது. பாபர் மசூதி தீர்ப்பு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தாலும் அது உங்களுக்கு தெரியும், சிலை உள்ள வச்ச தப்பு, மசூதி இடிச்ச தப்புன்னு சொல்கிறதுக்கு மூணாவது பாயிண்டாக என்ன சொல்லுதுன்னா வக் பை யூஸ், அதாவது இந்த நிலத்தை இஸ்லாமியர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், வக் என்ற பெயரில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலே அது அவர்களுக்கு சொந்தமானதான். அதை இப்போ தூக்குது. இந்த சட்ட மசோதாவை தூக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா பல்லாயிரம் ஏக்கர் வக் பை யூஸில், அதாவது பயன்பாட்டில் இருக்கிறதுனால் வக்கா இருக்கும் நிலங்கள் இல்லாமல் எப்பா இதெல்லாம் புறம்போக்கு நிலம்பான அரசு கையகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போது திருப்பியும் அது இஸ்லாமியர்கள் உரிமை மேலே கை வைக்கும். ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்கள் உரிமை மேலே கை வைக்கிறது அப்படின்றத நம்ம வந்து இப்போ ராயப்பேட்டையில் வந்து யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, நம்மளுக்கு தெரியும். அது வக்கு நிலம் என்ன வேணாலும் சொல்லு, அங்கே மசூதி இருக்குது, இல்லை அங்கே 4 கடத்தல் இருக்குது, இல்லை அங்கே வந்து அவங்க தொழுகிற இடம் இருக்குது, தர்கா இருக்குது, என்ன வேணாலும் இருக்கட்டும், அதில் யாரும் கை வைக்க முடியாது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி புல்டோசர் விட்டு ஹரியானா, மத்திய பிரதேஷ் எல்லா இடத்துலையும் இடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மசூதி இருக்கிற இடம் இதுக்கு சரியான டாக்குமெண்ட் இல்லை, ஆனால் இது வக் பை யூஸ். அந்த மசூதி அங்கே வந்து 200-300 வருஷமாக இருக்குது, அது வக்கு நிலம் தானே. அதப்போ மசூதி இருக்குதுல 200-300 வருஷமாக என்ன பண்ணுவாங்கன்னா இது வக்கு நிலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசூதிகளை இடிப்பாங்க. ஏற்கனவே பாபர் மசூதி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமே சாய் தீபக் போன்ற வழக்கறிஞர்கள் 40,000 இடங்கள்ல எவ்வளோ 40,000 இடங்கள் சர்ச்சு மசூதி இருக்கிற இடமெல்லாம் நாங்கள் வந்து மீட்டெடுக்க போகிறோம் திருப்பியும். பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில் கட்டின மாதிரி கோயில்கள் இருந்த இடத்துல மசூதி இல்லை வந்து புத்த விஹாரு சர்ச்சு கட்டியிருக்காங்க, எல்லாத்தையும் தரமட்டமாக்க போகிறோம் கேஸை போட்டுன்றாங்க. அப்போ இந்த வக் பை யூஸை வந்து இவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பல்லாயிரம் மசூதிகளை இவங்க இடிக்க கிளம்புறாங்க அப்படின்றதுக்கு இப்போ ஏற்கனவே இண்டிகேஷன் பார்த்துக்கலாம். மேற்கொண்டு இவங்க என்ன சேதாரம் பண்ணுறாங்க அப்படின்னா டிஜிட்டைசேஷன் நாங்கள் தான் கொண்டு வரோன்றாங்க, எல்லாத்தையும் நாங்கள் வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறோம். ஆனால் இதில் எவ்வளோ பெரிய பொய்னா 2009லேருந்து டிஜிட்டைஸ் பண்ணிட்டுருக்காங்க. டிஜிட்டைஸ் பண்ணுறதுல ஏறக்குறைய 48% முடிஞ்சு போச்சு.
இன்னொரு 52% இருக்குது. கண்டிப்பாக அதை பண்ணணும். ஆனால் அதில் உங்களுக்கே தெரியும், இங்கே வந்து லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டிஜிட்டைஸ் பண்ணுறதுல பெரிய சவால் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 6 மாதத்தில் மிச்சம் இருக்கிறதையும் டிஜிட்டைஸ் பண்ணுன்றாங்க. அது நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் வேணாம், நீங்கள் போய் சும்மா ஒரு வருவாய்த்துறையில் யாராவது கேளுங்க, 6 மாதத்தில் இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா வாக்கு நிலத்தையும் டிஜிட்டைஸ் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 6 மாதத்துக்குள்ளே எதை எதெல்லாம் நீ அப்லோட் பண்ணுறியோ அது மட்டும் தான் உனக்கு, மிச்சத்தை எல்லாத்தையும் நான் உருவிட்டு விட போகிறேன்னு அர்த்தம். ஏன் இது வந்து இன்னொரு பிரச்சனை, இது வக்குனே வேணாம், வெறும் நிலம் பிரச்சனையாகவே பார்ப்போம். 2004 ஆட்சி இழந்தாங்களே பாஜக, அதுக்கு முன்னாடி 2001-2 நினைக்கிறேன், மெக்கின்சின்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. எப்படி வந்து இந்த KPMG Deloitte மாதிரி ஒரு பெரிய கன்சல்டிங் கம்பெனி. அதை வச்சு அருண் ஷோரி என்ன பண்ண பார்த்தாருன்னா, இந்தியாவில் இருக்கிற நிலங்கள் எல்லாத்தையும் வந்து டிஜிட்டைஸ் பண்ண பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா இந்திய நிலத்தின் மீது வழக்குகள் நடக்குது இல்லையா, ஓனலாம் ஏனலான்னு சிவில் லிட்டிகேஷன்ஸ் நடக்குது இல்லையா, இதனால மட்டும் இந்தியாவுக்கு 3% GDP loss வருஷத்துக்கு. ஏறக்குறைய 60% நிலங்களில் வந்து இங்கே வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து டிஜிட்டைஸ் பண்ணிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் போயிடும் அப்படின்னு நினச்சாரு. அப்போ வந்து ப்ரொஃபஸர் வாத்வான்னு சொல்லிட்டு ஒருத்தர் பெரிய லெட்டர் எழுதியிருப்பார், செம்மையான லெட்டர். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மெக்கென்சின்னு ஒரு அமெரிக்காக்காரனை கூட்டு வரீங்களா, அவனுக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை எதுவுமே தெரியாது. அவன் என்ன பண்ணுறான்னா பிரச்சனைகளோடய சேர்த்து அவன் டிஜிட்டைஸ் பண்ணுறான். அப்போ என்ன ஆயிடுது, தீர்க்க வேண்டிய பிரச்சனைலாம் தீர்க்காம தவறான நிலையில் இருக்குல்ல, அதெல்லாம் பர்மனெண்ட் ஆக்கப்படுது. நீங்கள் ஒன்ஸ் டிஜிட்டைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பர்மனெண்ட் ரெக்கார்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தவறுகளை வந்து இனிமேல் தீர்க்கவே வேணாம்னு அதை வந்து அப்படியே சிமெண்ட் போட்டு ஒட்டுறீங்க. அப்போ அதே போல் தான் இந்த 6 மாதத்தில் டிஜிட்டைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே வக் மேலே இருக்கிற மற்றவர்கள் முறைகேடாக உரிமை கோருவது, வக் நிலங்களை கையகப்படுத்த பார்க்குறது, இல்லை முறைகேடாக அதில் வந்து காலேஜ் கட்டியிருப்பாங்க. இன்னும் ஒரு இடத்துல சொல்கிறாங்க பெரிய பெரிய ரிசார்ட்டு, தாஜ் ஹோட்டல் மாதிரி பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் கட்டி வச்சிருக்காங்க வக்கு நிலத்து மேலே. அதை இவங்களால போய் எடுக்க முடியல. ஏன்னா அங்கே இஸ்லாமியர்களுக்கு பெரிய குரல் அந்த மாநிலங்களில் பாஜக ஆட்சியில் இருக்குது அப்படின்னும் போது எதுவுமே செய்ய முடியலங்கிறாங்க இல்லையா. இப்போ இது எல்லாத்தையுமே பர்மனெண்ட் ஆகுறது, இந்த மிஸ்டேக்கெல்லாம் பர்மனெண்ட் ஆகுறது தான் பாஜக இந்த வேலையை பார்க்குது.
யோசிச்சு பார்த்தா பல்வேறு பிரச்சனைகள் வந்து இதை எடுத்துகிட்டு போவோம் தான் நம்மளால் பார்க்க முடியுது. மிகவும் அபாயத்திற்குரிய திருத்த மசோதாவை தான் இதை புரிஞ்சுக்கணும். இதை நம்ம இதை மேலும் வந்து எதிர்கட்சிகள், மற்ற இஸ்லாமிய இயக்கங்கள், மற்ற எல்லா இயக்கங்களுமே இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கணுன்றது தான் நம்மளுடைய விருப்பமாகவும் இருக்குது. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.